இந்த மூணு தானே வாழ்க்கை உண்மையில். எனவே தான் quran அந்த பிமா சபரு ஜன்னத்தன் வஹரீரான்னு சொன்னது அதுதான். அப்போ எனவே இப்போ உதாரணமாக வச்சுக்கொள்ளுங்களேன், இப்போ நாங்கள் தொழுகை ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நேரம்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், பொறுமை பெரிய அளவு தேவைப்படாது. அஞ்சு நேரம் போகணுமே, எவ்வளோ காலத்துக்கு அஞ்சு நேரம் போகணும்னா மோ அப்போ நீண்ட ஒரு அறுபது வருஷம் வாழ்கிறேன்டா, ஐம்பது வருஷம் வாழ்கிறேன்டா, அவ்வளோ நீண்ட காலத்துக்கு பொறுமையாக சகிச்சு கொண்டு எவ்வளோ துன்பம் வந்தாலும் சரி எப்படியாலும் தொழுகையை நான் கொண்டு போகிறேன்னு அந்த உணர்வு அவருக்கு இருக்கும். முப்பது நாள் நோன்பு அல்லது இருபத்தொம்பது நாள் நோன்பு, அவ்வளோ கஷ்டங்களையும் சகிச்சு, தாகம் பசி எல்லாம் சகிச்சு கொண்டு தான் அவர் நோன்பை பிடிக்கும். இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லுங்களேன். அப்போ இப்படி அல்லாஹ்வுடைய கடமைகளை ஒருவர் செய்கிறதாக இருந்தாலும், அதே மாதிரி அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன பாவங்களை விட்டு நீங்கி இருக்கிறண்டா இருந்தாலும் நல்ல ஒரு சகிப்புத்தன்மை அவருக்கு வேணும். அதே மாதிரி வாழ்க்கையில் வர துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் சகித்து கொள்வது, அதில் பொறுமையிலேருந்து அல்லாஹ்வை பற்றி மோசமாக நினச்சி அல்லது தீமைகளில் போய் விழுந்து அதன் காரணமாக தீமைகளின் அந்த வாழ்க்கையில் வந்த கஷ்டத்தின் காரணமாக தீமைகளில் போய் விழுகிறது, சகிப்புத்தன்மை இல்லாதன் காரணமாக. கடைசியாக அல்லாஹ்வுடைய பாதையில் உழைக்கிறது, இதுவும் இது விளங்கப்பட தேவையில்லை, பொறுமை தேவை கண்டிப்பாக. இந்த மூணு தான் உண்மையில் வாழ்க்கை. ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் இது மூணு தான் வாழ்க்கை உண்மை. எனவே தான் quran பொறுமைக்குத்தான் சொர்க்கம் கூலின்னு சொல்லியிருக்கிறார். quranல நிறைய இடங்கள் இது நீங்கள் பார்க்கல, பார்த்தீங்கன்னா அதைத்தான் quran இங்கே வல்லதீன சபரு எபுத்திகா வஜிஹி ரப்பி, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி அல்லாஹ்வுடைய முகத்தை நேரடியாக மொழிபெயர்த்தார், அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி பொறுமையாக இருந்தவர்கள் சொன்னால் இதுதான். திரும்ப வாக்காமு சலா, தொழுகையை நிலைநாட்டியவர்கள். இது உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. அந்த அந்த பொறுமை அண்ட் அந்த பண்பை எப்போ சரியாக பேணல் என்றால் ஆன்மீக ரீதியான பலமுள்ள ஒரு உணவு தான். அதுக்கு தொழுகை தான் கண்டிப்பாக உதவும். திரும்ப அன்ஃபக்கு மிம்மா ரசக்னாகும் சிர்ரன் வாலானியத்தன், இரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நிறைய செலவழிப்பவர். இது வறுமையை பயப்படாதவனுக்குத்தான் சாத்தியம். கொஞ்சம் தன்னுடைய தேவைகளை கொஞ்சம் அந்த ஒழுங்குபடுத்தி கொண்டவனுக்கு தான் இது சாத்தியம். எனவே பொறுமையின இன்னொரு பகுதியாது. திரும்ப எதிரூன பில் ஹசனத்து செய்ய, எங்களுக்கு ஒரு ஆள் தீமை செஞ்சாலும் கூட, அதுதான் quran இங்கே சொல்லுவார், எங்களுக்கு ஒரு ஆள் தனிப்பட்ட முறையில் தீமை செஞ்சாலும் கூட அதுக்கு நிகராக தீமை செய்யாமல் அவருக்கு ஒரு நன்மையை ஒன்றை செஞ்சு அவர் அந்த தீமை செய்கிற போக்கை தடுக்கிறது. எனக்கு ஒரு ஆள் ஏசினார் என்றால் அல்லது எனக்கு ஒரு ஆள் அநியாயம் செஞ்சார் என்றால், இப்போ நான் அவருக்கு திருப்பி மாறி அநியாயம் செய்யாமல் திருப்பி அவர் கேசாமல் நான் அவரோடு நல்லா நடந்து கொண்டால் இப்போ அவர் சில நேரங்கள் அதனால் நல்ல ஒரு மனமாற்றத்துக்கு வாரது சாத்தியம். இதுவும் எப்போ சாத்தியம் என்றால் ஒரு பெரிய ஒரு சகிப்பு தன்மை இருந்தால் தான் சாத்தியம். அப்போ quran செஞ்சிருந்தால் பொதுவாக உள்ளது நான் சபர் திகா அவஜிஹி ரப்பிஹிம்மன் சொல்லிட்டு அந்த பொறுமைக்கான மூன்று விஷயங்களை சொல்லிச்சு. ஒன்று தொழுகை, ரெண்டு செலவழித்தல், மூணு நன்மை ஒருவர் தீமை செஞ்சாலும் அவற்றை நன்மை செய்து தடுக்க முயல்வோர். அந்த தீமை செய்கிற அந்த பண்பு அவற்றிலிருந்து இல்லாமல் செய்வதற்கு முயல்வோர். டைம் முடிஞ்சிட்டு என்னால் கொஞ்சம் அவசரமாக நாங்கள் முடிச்சிருவோமே. அப்போ அல்லாஹ் கடைசியாக முடிச்சானண்டா அந்த ஆயத்தில், முன்னால் வர ஆயத்தில், உலாய்க்க லஹும் உக்குபத்தார், அவர்களுக்குத்தான் இறுதியில் நல்ல மறுமையின் முடிவு சாதகமாக அமையும் அவங்களுக்கு தான். தாரண்டா அரபுல வீடுன்னு கருத்து, உக்குபாண்டா இறுதி முடிவு, இறுதி நல்ல வீடு தங்கி இருக்கிறதுக்கு அழகான வீடு மறுமையில் இப்படியான பண்புள்ளவருக்கு தான் கிடைக்கும்னு சொன்னார்.